எல்லோருக்கும் வணக்கம். Day two Pongal எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குரல் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நடுவில் கொஞ்சம் நிறையவே இரும்பல் வரும், அதையும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. உடம்பு வந்து கொஞ்சம் சரியில்லை.
எழுந்து அம்மா அப்படியே அந்த முருங்கை சண்டியும் எடுத்துன்னு வந்து இங்கே நடுமா. ஏன் மூட்டு முன்னாடி நடக்கூடாதுன்னா இந்த மழை காலத்துல எரிப்புழு நிறைய வருமா, அதுக்கோசரம் தான் நடக்கூடாதாம்.
நைட்டு பத்து மணிக்கு இவன் செய்கிற வேலையை பாருங்க. இந்த வேலையை கிட்டத்தட்ட பத்தே முக்கால் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுச்சு.
மருதாணி செடி வைக்கணும். இல்லைன்னா மருதாணி செடி வந்தால் வாரத்துக்கு ஒரு மருதாணி வச்சிருவேன். இவ அம்மாவை ரெண்டு கைக்குமே வச்சு விட்ற சொல்லிடுவேன்.
அவ்வளோதானா?
ம்
வச்சு
முடிச்சுக்குது.
ம்
அவ்வளோதானா?
ம்
அப்போ நாளைக்கெல்லாம் பஸ் ஓட நாளைக்கு.
ஓடும்.
ஓடும்.
அப்போ இன்னைக்கு எடுத்துறானா? நான் நாளைக்கு அப்போ இன்னைக்கு எடுத்துருவாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து.
ஏ இல்லைப்பா, ஒன்றும் ஆகலை.
வசூலுக்குது பஸ்ஸு.
அப்பா பஸ் ஏற்றுன்னு போயிடுச்சான் ஒசூருக்கு.
ஆளுங்கெல்லாம் இறங்கி போயிட்டாங்க இன்னைக்கு,
அப்பயும் பஸ் ஏற்றுன்னு போயிடுச்சான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு ஒன்றும் ஆகலை.
அதனால பஸ் ஓடுமாம்மா?
ம்.
தூங்காமா வர சொல்றியா? அம்மா வந்து அப்பா
நான் அதே பேசினுக்கிறாமா, நான் எதுல அடிப்பேனே தெரியாது, கல் எடுத்து அடிச்சு விடுவேன்.
அவளுக்கு அடி விட்றோம் இப்போ.
அத்தனை நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாதுல்ல.
ம் சரி, நீ கொத்துப்பா போகலாம்.
அவர் நாளைக்கெல்லாம் எல்லாத்தையும் நடணும்.
அப்புறம் தாலி எடுத்து எடுத்து பொற பொறன்னு எடுத்துட்டு நேரு பூரா வேலை ரொம்ப ஆழத்துல இருந்தா அப்புறம் செத்து செத்து போயிடும்ல, அதனால பொற பொறன்னு பொறன்னு வந்துட்டு
ம் ம் அவ்வளோதான், போதுவா. ஆ போது வாடி.
சாணி எடுக்கிறதுக்கு கால இங்க மட்டும் என்ன பழமா போயிருக்கு.
இந்த அங்கே கொஞ்சம் இருக்குது அந்த கல்லுக்கா.
இதா
ம் ம்
பத்து படி வா.
தெரியும் ஒரு பைப் இருந்துச்சு.
சின்ன பைப்புன்னு சொன்னா தெரி தெரியாதா? சின்ன பைப்புன்னு கூட சொன்னா படி.
இவன் இந்த வேலையை செய்யும்போது நைட்டு பத்து மணி, ஏன்னா நான் உள்ள காம்பவுண்ட்லாம் கழுவிட்டு வந்தேன். உடனே இருக்கிற பில்லு வந்து நீட்டாக கொஞ்சம் நல்லா பெருசாக கோலம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த வேலையை எடுத்தான். அவனுக்கு எந்த டைமுக்கு தோணுதோ அந்த டைமுக்கு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் நானும் சரி என்ன அவங்க பாட்டி வந்து திட்டிட்டு இருந்தாங்க, பகல்லாம் கப்புன்ட்டு எந்த நேரத்துக்கு என்னடா வேலை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
அதுக்கப்புறம் நான் கொத்திட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு அவன் கொத்த ஆரம்பிச்சிட்டான்.
டைமுக்கு வெட்டுறா தூக்கம் வர.
சரி எங்கள் பாப்பாவும் நின்று கதை அடிச்சிருந்தான். நடுவில் பஸ்ஸை பற்றி பேசுனதெல்லாம் அவங்க அப்பா அப்பாவும் காப்பு கட்ட அன்னைக்கு போனது டியூட்டிக்கு மூணு நாளாக டியூட்டியில் தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பஸ்ஸில் வந்து யாரோ டூ வீலர் கார் ஒருத்தர் விட்டுட்டாங்களாம்.
எங்க அண்ணன் புல்லுவே காணோம்.
அவங்க வந்து கீழே விட்டாங்க அப்படின்றதுனால ஆளுங்களை இறக்கி விட்டு அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. ஏன்னா எந்த நேரம் என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியாதுல்ல.
ரோசி தூங்கிடுச்சு, குஞ்சு தூங்கிடுச்சு,
அதனால அதுக்கப்புறம் போலீஸ்காரர் போயிட்டு அனுப்புனாங்களாம். இவங்க வந்து அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துன்னு போனாங்க.
பாரு, இன்னும் யாருமே தூங்கல.
அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
போதும்ப்பா.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயே எங்கள் பாப்பா வந்து பேய்ன்ற ஒரு டாபிக் கொண்டு வந்துட்டா. அதுக்கு அவன் திட்டிட்டு இருந்தான். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அடுத்த நாள் காலைல வந்து எழுந்து கோலத்தை மட்டும் போட்டு பால் கறக்க போயிட்டோம். எழுந்ததே லேட்டாக தான் எழுந்தோம். ஏன்னா நம்ம உயிர் முன்னே வந்து அரை இதில் வந்து ஊசலா நிற்குது, ஃபுல்லாக சளி இருமல், நம்மளால பேசக்கூட முடியல அப்படின்றதுனால மெதுவாக தான் எழுந்தான், லேட்டாக தான். நைட்டே வந்து வீடெலாம் தொடச்சிட்டோம், காம்பவுண்ட்லாம் கழுவிட்டு கோலம் மட்டும்தான் போடுறது. வேலை தான் அதிகம். சரி இருந்தாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா மாட்டுக்கு தட்டில் கூட அறுத்து வச்சுட்டேன். அப்புறமா மெதுவாக கோலம் போடுறதுக்குள்ளே ஆயிடுச்சு மணி பத்து ஒன்பதரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே ஏன்னா அதுலேயே வந்து நம்ம மாட்டு வேலையும் பார்க்கறனால லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மூணு பேரும் கலந்தான் கோலமெல்லாம் போட்டோம். கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சமையல் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுது வந்து நடு வீட்டுக்கு துணி, அதாவது நம்மளுடைய மா முன்னோர்கள் வந்து யாராச்சும் இறந்துட்டா அவங்களுக்கு வந்து துணி வச்சு படைப்பாங்க, மாமனார் மாமியார் இந்த மாதிரி. எங்கள் வீட்டில் நான் வந்து படைக்கல, சும்மா சிம்பிளாக சாப்பாடு மட்டும் செஞ்சு சாமி கும்பிட்டேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கு வந்து பூசணிக்காய் பொரியல், அடுத்து வந்து பருப்பு வடை, உளுத்தம் வடை, எல்லா காய்களும் கலந்து போட்டு பருப்பு சாம்பார் சாதம், இவ்வளோ தான் செஞ்சேன். ஏன்னா மூணு நாங்கள் மூணு பேர் தான் அப்படின்றதுனால சரி செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால துணி வைக்காம சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் பையனுக்கு வேற ஒரே பசி, எப்படா சாப்பாடு கொடுப்பாங்கன்ற மாதிரி உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே சாமி கும்பிட்டு தான் எல்லாருமே சாப்பிட்டோம். அன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து வந்து மாட்டு பொங்கல் எப்படி போச்சு அப்படின்றதையும் நாளைக்கு வந்து நான் ஆறரைக்கா சாயந்தரம் ஆறரைக்கா இல்லை மதியம் வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஐ பண்ணுற ஒரு பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி.